அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாக. மகளுக்கு தந்தை சொல்லும் ஆற்றல் நம்பர் 5. சென்னைக்கு வந்துடுதா மகள். அந்த இடங்களில் பார்த்தா வித்தியாசமான உலகங்கள், உயர்ந்த பில்டிங்கள், பரபரப்பான மனிதர்கள், வாகனங்கள் எல்லாத்தையும் டிவியில் பார்த்ததை நேரில் பார்க்குறான். அப்போது அது ஒரு ஃப்ளாட்டு, கிட்டத்தட்ட ஒரு 60 வீடு இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளாட்டு. எல்லோரும் ஒருத்தர் ஹாய் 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 ஹாய். ஒரு பக்கம் சுகி வருது, ஒரு பக்கம் சாப்பாடு கொடுக்குது, ஒருத்தவங்க போகிறாங்க, கார் போகுது வருது, லிஃப்ட்டு இயங்குது, பிஸியாக இருந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே ஒரு மத்தியான வேலை ஆன உடனே குப்பை கொட்டுறதுக்காக வெளியில் வர்றான். அங்கே அந்த ஃப்ளாட்டுகளில் வேலை செய்கிறவங்க எல்லோரும் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவ்வளோ பார்த்தோன்னா, அக்கா வணக்கம் அப்படிங்கிறா. வணக்கம், யாருமான்னு கேட்டால், இந்த மாதிரி இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்கேன், எனக்கு சொந்த ஊர் இந்த ஊர் அப்படின்னு தன்னை வெளிப்படுத்துகிறான். அப்போது ஒருத்தர் அங்கே இருக்கிறவர் சொல்கிறாரு, ஊர் விட்டு சென்னையில் வந்து பெரிய பெரிய பணக்காரங்களாக ஆயிடுறாங்க, ஆனால் நாம் மட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம், ஏன்னு தெரியல, ஆனால் எனக்கு இப்போ ஏன்னு தெரியுது அப்படின்னு அவரே சொல்லிடுறாரு. எனக்கு எங்கள் அம்மா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, எங்கள் அப்பா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, எங்கள் பாட்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி. எங்கள் அம்மா என்னை சூடு வச்சு வளர்க்கலை, என்னை உதச்சி வளர்க்கலை, என்னை செல்லமாக வளர்த்து என்னை கெடுத்துட்டாங்க. அவரே அவரை சொல்லிக்கிறார். இந்த உலகத்திலேயே பெரிய பணக்காரன் யாருன்னு கேட்டால், கைத்தொழில் ஒன்றை கையில் வச்சுருக்கவன் நிரந்தர பணக்காரன். மீதி பணம் வச்சுருக்கவன்லாம் பணம் இருக்கிற வரைக்கும் பணக்காரன், பணம் காலியாச்சுன்னா அவன் ஏழை ஆகிடுவான். நான் பணத்தையும் சேர்த்துக்கிடலை, கையில் தொழிலையும் கற்றுக்கிடலை, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், சென்னையிலே பிறந்து வளர்ந்து அப்படிங்கிறாரு. இவன் என்னன்னு கேட்குறான். எங்கள் பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருந்தார், உன்ன மாதிரி ஊர் விட்டு பொழைக்க வந்தார். அவர் அப்போ கஷ்டப்பட்டு வேலை செய்யும்போது நான் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்தேன், இஷ்டத்துக்கு ஆடினேன், ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்தேன், தண்ணி அடித்தேன், தம் அடித்தேன், கெட்ட வழி என்னென்ன வழி இருக்கோ அத்தனையும் கற்றுக்கிட்டேன். இதே எங்கள் வண்ணாரப்பேட்டையில் எனக்கு தெரிஞ்சு உங்களை மாதிரி ஊரை விட்டு வந்தவங்க மிட்டாய் கம்பெனியிலும் முறுக்கு கம்பெனியிலும் பிஸ்கட்டு கம்பெனியிலும் கடினமாக வேலை பார்த்தாங்க.
என்ன மாதிரி எந்த கெட்ட பழக்கமும் வரல. ஊரில் இருக்கிற கெட்ட பழக்கங்களும் நின்று போச்சு. டெய்லி குளித்தார், வேலை பார்த்தாரு, சாப்பிட்டாரு, தூங்கினார். குறிப்பிட்ட காலம் வந்ததுக்கு பிறகு அதே தொழிலை ஆரம்பித்தார். கெட்ட பழக்கம் எதுவும் இல்லை. அவரு கூட சேர்ந்து 4-5 பேர் ஆரம்பித்தானுங்க. காசு வந்தோடனே கெட்ட பழக்கத்தில் போய் காலி ஆகிட்டானுங்க. இவர் மட்டும் ஆரம்பிக்கும்போது கையில் பணமே கிடையாது. தொழில் கையில் இருந்த உடனே, கையில் கொஞ்சம் காசு இருந்த உடனே வெல்லம் சப்ளை பண்ணுறவங்க வெல்லம் கொடுத்துட்டாங்க, மாவு சப்ளை பண்ணுறவங்க மாவு கொடுத்துட்டாங்க. அவரே முதல்ல செய்து கொஞ்சம் காசு வந்தோடனே 2-3 ஆளுங்களை வேலைக்கு போட்டார், சப்ளை பண்ணார், பெரிய ஆளாயிட்டார். இப்போ சென்னையில் அவருக்கு 4 பில்டிங் இருக்குது. எனக்கு எல்லா வசதியும் இருந்து நான் ஒரு கூலி வேலையாக இருக்கிறேன். அவங்கெல்லாம் பொறுப்பாக இருந்து நம்பிக்கையும் நாணயமாக இருந்து இந்த வாழ்க்கையை சம்பாதிச்சுக்கிட்டாங்க. நாங்கள் பணங்கள் இருந்தும் பொறுப்பு இல்லாமல் பிரயோஜனம் இல்லாமல் எங்கள் லைஃப்பை கெடுத்துக்கிட்டோம். இப்போ கண் கட்டின பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி எங்களால் எதுவும் செய்ய முடியலை. அப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் எனக்கு கல்யாணமும் பண்ணிட்டாங்க. இப்போ எனக்கு 2 பிள்ளைங்களும் இருக்குது. என் பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்கா. அவளையாவது நான் நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றமாக பண்ண முடியுமான்னு நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். பிள்ளைய படிக்க வைக்க முடியுமான்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு எங்கள் அப்பா அம்மா சேர்த்து வச்ச வீடுகளில் இப்போ ஒரே ஒரு வீடு தான் இருக்குது. எங்கள் அம்மா வீடும் போச்சு. இந்த வீடு மட்டும்தான் சொந்தம். இப்போ நாங்கள் சாதாரண வேலை செய்து இந்த வருமானத்தில் தான் என் குடும்பம் நடத்துகிறேன். என் லைஃப்பை நானே கெடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் சொல்கிறாரு, நானும் உன்ன மாதிரி தான் சென்னையில் வந்து ஏகப்பட்ட சொத்து இருந்துச்சு. எங்கள் அப்பாவும் சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டிலேயே உட்காந்தாங்க. ட்ரெஸ் பண்ணோம், ஊரை சுற்றினோம், படிக்கிற வயசில் படிக்கலை. படம், சினிமா தேட்டரில் கட் அவுட்டில் பால் ஊற்றுறது, இப்படி ஊரை சுற்றிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அடங்கலைன்னு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இப்போ ஒரு சிறு தொழிலை பண்ணி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ தான் என் பையன் படித்து ஒரு வேலைக்கு போயிட்டான். எல்லாம் என் பொண்டாட்டி செய்த புண்ணியம். நான் டெய்லி கூலி வேலை செய்தாலும் அந்த காசை கொண்டு கையில் கொடுத்துட்டு காலையிலே பஸ்ஸு காசு ஒய்ஃபுக்கிட்ட தான் கேட்டு வாங்கிட்டு வருவேன். என் ஒய்ஃபு 2 ரூபாயை மாற்றி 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 சேமித்து வச்சதுனால இன்றைக்கி பழைய பிள்ளையை படிக்க வச்சு அவள் ஒரு நல்ல ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. என் மருமகளும் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறா. என் பையன் லவ் மேரேஜ் பண்ணான், கிராஸ் மேரேஜ். எங்கள் வீட்டில் எல்லோரும் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. நான் ஓகே பண்ணிட்டேன். நான் ஊரை சுற்றினாலும் தந்தை பெரியாரை பற்றியும் விடுதலையை பற்றியும் நல்ல ஒழுக்கங்களை கற்றுக்கிட்டதுனால எனக்கு அது மேலே விருப்பம் இல்லை. நான் ஓகேன்ட்டேன். இப்போ நான் பொண்ணு எடுத்ததும் லவ் மேரேஜு, பொண்ணு கொடுத்ததும் லவ் மேரேஜு, எல்லாம் கம்யூனிட்டி வித்தியாசம். ஆனால் எங்களுக்குள்ள அந்த வித்தியாசமே இல்லை. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இப்போ என் பொண்ணுக்கு ஒரு ஹோட்டல் வச்சுருக்கா. அந்த ஹோட்டல் வச்சுக்கிட்டதுனால என் பேத்தியே எங்கள் வீட்டில் தான் வளர்றா. என் பையனும் எல்லோரும் உறவாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம். பட்ட கஷ்டத்துக்கு கொஞ்சம் காப்பாற்றிக்கிட்டோங்கிறாங்க.
அப்போ இவளை பற்றி கேட்குறாங்க. இவ சொல்கிறா, நான் +2 வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருந்தேன். எங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அதனால் நாங்கள் வீட்டு வேலைக்கு வந்திருக்கேன். நீங்கள் எல்லோரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களான்னு. தாராளமாக பண்ணுறோம்மா, நல்லா இருமா, நல்லா வேலையை செய், பொறுமையாக இரு அப்படிங்கிறாங்க. அதில் சிறு பொம்பளை சில பெண்கள் வந்து சொல்கிறாங்க, இந்த பாரு இங்கெல்லாம் நம்பாத, உன்னை கடினமாக வேலை வாங்குவாங்க, சில பர்டிகுலர் வேலையை மட்டும் அப்படி ஸ்டைலாக செய்துட்டு தெரியலன்னு சொல்லிடணும், தெரிஞ்சாலும் தெரியலன்னு சொல்லணும், தப்பிச்சுக்கிடணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், சோம்பேறித்தனமான காரியங்களை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த லேடிகளை நோக்கி பார்த்தா வாயில் லிப்டிக்கு தான், ட்ரெஸ்ஸு தான், பயங்கர பந்தாவாக இருக்குது. அப்போ மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டான், நீ இவ்வளோ லிப்டிக் போடுறா, இவ்வளோ பந்தா பண்ணுறா, உன் வேலையிலே நீ கரெக்டு இல்லைன்னா நீ எப்படி மேலே வர முடியும், உனக்கு இந்த இது தேவைதான்னு மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டாப்புல. அப்போ அப்பா சொன்ன வேத வசனங்கள், தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தானே உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். அப்போ நம்ம ஒரு அடிமையாக இருந்து நம்மளை ஒரு ராசாத்தி மாதிரியும் பெரிய ஒரு எம்ப்ளாயி மாதிரியும் ஒரு டீச்சர் மாதிரியும் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் மாதிரியும் நம்ம காமிச்சிக்கிட்டாலும், நம்ம அந்த போலீஸ் ஆஃபீஸராக இருந்தால் தானே போலீஸ் ஆஃபீஸராக இருக்க முடியும், ஒரு டீச்சராக இருந்தால் தானே ஒரு டீச்சராக இருக்க முடியும். நம்ம ட்ரெஸ்ஸில் டீச்சர் மாதிரியும் நம்ம நடையில் போலீஸ்கார மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தால் அது போலீஸ்காரங்களாக இருக்க முடியாது. சென்னையில் போலீஸ்காரங்க மாதிரி கட்டிங் பண்ணிக்கிட்டு தப்பான தொழில் பண்ணி மாட்டிக்கிட்டவங்களும் இருக்காங்க. சிலவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே வேலை செய்யறதுனாலும் போலீஸுன்னு தன்னை சொல்லிக்கிட்டு ஒரு பந்தா வாழ்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி லேடிஸுங்கள வீட்டு வேலை செய்தாலும் தன்னை ஒரு டீச்சர்னு காமிச்சிக்கிடுவாங்க. ஆனால் டீச்சருக்கு உண்டான முயற்சியே இருக்காது. இந்த மாதிரி பந்தா பண்ணுற கேஸுகளை அதில் நானும் உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு அம்மா மட்டும் சொல்லிச்சு, இல்லைம்மா நான் ஒரு கிறிஸ்டின்னு, நான் சர்ச்சுக்கு போகிறேன், மாம்சத்தின் பிரகாரம் உன் எஜமானுக்கு கீழ்ப்படி, மாம்சத்தின் பிரகாரம் உன் எஜமானுக்கு கீழ்ப்படி. நீ மாம்ச பிரகாரம் உன் வேலையை நீ கரெக்டாக செய்யும்போது, உன் கடமையை நீ கரெக்டாக செய்யும்போது, இளம் வயதிலே நுகத்தடியை சுமக்கிற மனுஷன் பாக்கியவான்ட்டு பைபிள் சொல்கிற பிரகாரம் எவ்வளோதான் பாடு வந்தாலும் கடவுள் தாமே நம்மளை விடுதலையாக்குவார். அதனால் நம்மளுடைய பாடுகளை பார்த்து கடவுள் கண்ணீர் வடிப்பாரே தவிர நாம் தப்பிச்சிக்க முடியாது. அதனால் பாடுகள் நிலைஞ்சாலும் வேலைகளில் கரெக்டாக இரு. கடவுள் உனக்கு கொடுமையான வேலை நடத்தும் போது அதிலிருந்து உன்னை காப்பாற்றி வெளியில் கொண்டு போகிற சூழ்நிலைகளை உருவாக்குவார். அதுதான் அற்புதம், அதிசயம். இன்னொரு வசனம் சொல்லுது, தன் வேலையிலே ஜாக்கிரதையாக இருக்கிறவன் ராஜாக்களுக்கு முன்பும் அதிகாரிகளுக்கு முன்பும் நிற்கத்தக்கவனாக இருக்கிறான்னு சொல்லுது. அதனால் தன்னுடைய வேலை இழிவானதாக நினைக்கக்கூடாது. தன்னுடைய வேலையை கடமையும் கண்ணியமும் உண்மையும் நேர்மையாக செய்யும்போது நம்மளை கடவுள் கண்டிப்பாக உயர்த்துவாருமா. நம்ம கிறிஸ்துவை நோக்கி பார்த்த முகங்கள் வெக்கப்பட்டு போவதே இல்லை. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெக்கப்பட்டு போவதே இல்லை.
உன்னை தொடுகிறவன் அவன் கண்மணியை தொடுகிறான். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். கடவுள் மேலே பாரத்தை போட்டு உன் தொழில்களை செய்யி, கடவுள் உன்னை இன்னைக்கு ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி அந்த தாயை நோக்கி பார்த்தா அந்த அம்மா கிட்ட பந்தா இல்லை, இது ஒரு செயல்கள் இல்லை. வேதத்தை அழகாக போதிச்சாங்க. அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டை கேட்டாலும் கஷ்டப்பட்ட குடும்பத்திலேருந்து வந்து, குடிகார குடும்பத்திலேருந்து வந்து இன்றைக்கி கடவுளை ஏற்றுக்கிட்டு தங்களுடைய பிள்ளைகளை படிக்க வச்சு உத்தியோகத்தை வந்தாலும் டைம் பாஸுக்காக அங்கே வேலைக்கு வராங்க. அந்த ஏரியாவில் எல்லார்ட்டையும் நல்ல பேர். அந்த அம்மா மேலே எல்லாத்துக்கும் பிரியம். அல்லேலூயா, ஆமேன்.